السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: اغتنم خمسا قبل خمس، شبابك قبل هرمك، وصحتك قبل سقمك، وغناك قبل فقرك، وفراغك قبل شغلك، وحياتك قبل موتك، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, வாய்ப்புகள் இருக்கிற போது அந்த வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்கள் அனுபவ பாடமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். காலத்தை சரியாக பயன்படுத்தியவர்கள்தான் வெற்றியாளர்களாக, இந்த சமூகத்தில் முன்மாதிரியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கருதப்படுகிறார்கள் என்பதை என்கிற யதார்த்தத்தை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்கள்தான், பல்வேறு பயிற்சிகளுக்கு பின்னால் தான் ஒவ்வொரு மனிதருக்கும் நற்பெயரும் உயர் அந்தஸ்தும் கிடைக்கிறது. அதில் சரியான வாய்ப்பை பயன்படுத்தி தவறியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அதில் சோபிக்காமல் போய்விடுகிறார்கள், வெற்றியை இழந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியவர்கள்தான் வெற்றி பெற்றவர்களாக இந்த உலகத்தில் ஜொலிக்கிறார்கள் என்கிற உண்மையை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழில் கூட காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதாக சொல்வார்கள். அப்படி காற்றடிக்கிற போது நெல் பயல்களை பயிர்களை எப்படி பிரிக்க முடிகிறதோ அது காற்று இருக்கிற போதுதான் பிரிக்க முடியும். அதனால் அரிசியும் நெல்லும் கிடைத்து விடுகிறது. உணவு தானியங்கள் நமக்கு மிக இலகுவாக கிடைத்து விடுகிறது. காற்று இல்லாத போது முயற்சி செய்தாலும் கிடைக்காது என்கிற அந்த நிலையில் தான் அந்த பழமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிற போது அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்கிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், ஐந்து விஷயங்கள் நிச்சயமாக வந்தே தீரும், அது வருவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஐந்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது சொன்னார்கள், ஷபாபக கபுல ஹரமிக்க, உங்களுடைய வயோதிகம் வருவதற்கு முன்னால், தள்ளாடுகிற அந்த வயது வருவதற்கு முன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வாலிபத்தை, இளமை பருவத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது சொன்னார்கள், வஸிஹ்ஹதக கபல சகுமிக்க, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதற்கு முன்னால்? நோய்வாய் வருவதற்கு முன்னால். நம்மில் நோய் பற்றி பிடிப்பதற்கு முன்னால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இரண்டாவது சொன்னார்கள். மூன்றாவது விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது, வகினாக கபல ஃபக்ரிக, உங்களிடத்தில் ஏழ்மை வருவதற்கு முன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை நல்வழியில் செலவழிப்பதன் மூலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது சொன்னார்கள், உங்களுக்கு வேலை வருவதற்கு முன்னால், நீங்கள் பிஸி ஆகிறதுக்கு முன்னால உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓய்வை, ரெஸ்டயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்தாவது, இந்த எல்லா செய்திகளினுடைய சாராம்சமாக ஒட்டுமொத்த சுருக்கமாக ஐந்தாவது சொன்னார்கள், மௌத் வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாழ்வை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்வு இருக்கிற போதுதான், அந்த வாழ்நாள் இருக்கிற சமயத்தில் தான் நாம் செய்ய முடிந்ததை செய்ய முடியுமே தவிர, அதை இழந்ததற்கு பிறகு மௌத்துடைய நேரத்தில் மனிதர்கள் புலம்புவார்கள், நான் இதை சரியாக பயன்படுத்தி இருக்கலாம், மிகச் சுருக்கமான வாழ்நாளாக இருக்கிறதே, என்னுடைய வாழ்நாள் மிக நீண்டது என்று நான் நினைத்திருந்தேன், இந்த உலகினுடைய ஆதாயங்கள் அனைத்தும் சுகங்கள் அனைத்தும் நிரந்தரமானது என்று நான் நினைத்திருந்தேன், ஆனால் அது சொற்பமானதாகவும் நிரந்தரம் இல்லாததாகவும் இருக்கிறது என்று உண்மையை புரிந்து கொண்ட ஒரு மனிதன் கடைசி நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தையை திருக்குர்ஆன் சொல்லுகிறது. என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளாதாரத்தையும் இப்போது எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் தந்தால் நான் செலவழித்து விட்டு வருகிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் தருவாயா என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்பார்கள். கொஞ்சமும் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படாது.
அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், பொருளாதாரத்தின் உச்சநிலையை தொட்டவர்களாக இருந்தாலும், யாரிடத்திலேயும் கையேந்தாத நிலையில் அவர்களால் பல மக்கள் பயன்பெற முடியும் என்கிற நிலையில் இருந்தாலும் கூட, அவர்களினுடைய மரண நேரம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாது. அவர்களுடைய தவணை என்பது சரியான நேரத்தில் நிச்சயமாக தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் தானே தவிர அதை செயல்முறைப்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதாக திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. கொஞ்ச நேரம் எனக்கு அவகாசம் தந்தால் நான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நான் செலவழித்து விட்டு வந்து விடுகிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் அவர் கேட்பார். ஏன்னா அப்ப அவர் உணர்ந்திருப்பார், நம்மிடத்தில் நாம் சேகரித்து வைத்திருக்கிற சொத்துக்கள் நமக்கு பயனை தராது. நாம் செலவழித்த, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் தானமாக அல்லது மற்றவர்களுக்கு உதவியாக நாம் கொடுத்த சொத்துக்கள் தான் நம்மோடு இருக்கும் என்பதை புரிந்து கொண்ட அந்த மனிதன் அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை தான், கொஞ்ச நேர அவகாசம் எனக்கு தந்தால் நான் செலவழிக்கிறேன், அல்லாஹுடைய பாதையில் தான் நான் தான தர்மங்களை செய்துவிட்டு வருகிறேன் என்று குறிப்பிடுகிற போது அவருக்கான அவகாசம் தரப்படாது. வாய்ப்புகள் இருக்கிற போதெல்லாம் பயன்படுத்திய பயன்படுத்த தவறிய அந்த நேரத்தில் அந்த நிலையை தாண்டி ஒரு மனிதருக்கு கொஞ்சமும் வாய்ப்புகள் வழங்கப்படாது என்பதை திருக்குர்ஆன் எச்சரிக்கிற விதமாகவே நமக்கு பதிவு செய்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இந்த ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். எத்தனை எத்தனை வாய்ப்புகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது, காலங்கள் நம்மோடு இருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் இழந்ததற்கு பிறகு அதில் ஒரு உதாரணம் தான், இளமை பருவத்தை நாம் பயன்படுத்த தவறிவிட்டு வயோதிகம் தொட்ட போது அல்லது நோய்வாய் நம்மை பிடித்த போது நாம் புலம்புகிற புலம்பல் என்பது அது வெற்று வார்த்தைகள் தான், அதன் மூலமாக எந்த பயனும் இல்லை என்பதை என்கிற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்கரியா அலைஹி சலாம் அவர்களுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். ஜக்கரியா நபி அலைஹி சலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயது. திருக்குர்ஆன் இந்த வரலாற்றை சொல்லும். தொண்ணூத்தி ஒன்பது வயதில் அவர்கள் கேட்கிற துவா என்ன? யா அல்லாஹ், எனக்கு சாலிஹான குழந்தையை தருவாயாக என்று கேட்கிறார்கள். பல்லாண்டுகள் அவர்களுடைய வாழ்நாளில் இந்த துவாவை கேட்டிருக்கலாம்.
ஆனால் இந்த துவா ஒப்புக்கொள்ளப்பட்டது அவர்களது தொண்ணூத்தி ஒன்பது வயதில் தான். ஏன் என்கிற காரணத்தை, பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், அதில் ஒரு காரணத்தை குறிப்பிடுகிற ரப்புல் ஆலமீன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறையில் நுழைகிறார்கள். அப்போது அங்கு சீசன்ல இல்லாத கிடைக்காத பழங்கள் அத்தனையும் அவர்களுக்கு முன்னால் இருக்கிறது. இதை பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் வெளியும் போகல, வெளியிலிருந்து யாரும் உள்ளேயும் வரவில்லை, பழங்கள் இந்த நாட்டில் கிடைக்காத பழங்களாக அரிதான பழங்களாக இருக்கிறது, எல்லா வகையான பழங்களும் முன்னால் இருக்கிறது, நிச்சயமாக இது அல்லாஹின் புறத்திலிருந்தும் வந்ததுதான் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். கேட்கவும் செய்தார்கள், இது யார் தந்தது? என்னுடைய ரப்பு தந்தது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசிக்கிறார்கள், வாய்ப்புகள் அத்தனையும் இல்லாத சமயத்திலும் கூட, வாசல்கள் அனைத்தும் அடைக்கப்பட்ட நேரத்திலும் கூட தரக்கூடிய ஆற்றல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு உண்டு என்பதை புரிந்த உணர்ந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் அந்த நேரத்தில் இருந்து கொண்டு துவா செய்தார்கள். அதைத்தான் திருக்குர்ஆன் பதிவு செய்கிறது. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்ப. ஹுனாலிக் என்றால் அந்த இடத்தில், அந்த நேரத்தில், அல்லாஹ்வுடைய அற்புதத்தை பார்த்த அந்த நிமிடத்தில் துவா செய்தார்கள். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, சாலிஹான குழந்தை எங்களுக்கு தருவாயா, என்னுடைய முடியும் நரைத்து விட்டது, எலும்புகளும் தளர்ந்து விட்டது, என்னுடைய மனைவியும் மலடியாக இருக்கிறார், வாசல்கள் அத்தனையும் அடைக்கப்பட்டு விட்டது, வாய்ப்புகளே இல்லை குழந்தை பெறுவதற்கு. ஆனால் நீ அற்புதத்தை காண்பிக்கிறாய், உனக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன், நீ எனக்கு தருவாயா? ஒரு நபியை யஹ்யா அலைஹி சலாம் என்கிற பெயரோடு, பெயரையும் அவனே சூட்டி குழந்தையை தருகிறான் அந்த தள்ளாடுகிற வயதில் என்றால், இந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள். அதனால் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இப்படி ஒரு அழகான குழந்தையை தந்தான் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிற போதெல்லாம் அதை நல்ல முறையில் பயன்படுத்தினால் அதனால் அல்லாஹ்வுடைய சோபனம் நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. Zakaria Nabi got a baby Yahya when he was in ninety-nine years old. How is possible? Actually, he used an opportunity. What opportunity? He entered the room, Maryam alayhi salam, there around her many, many fruits, but in that seasons cannot get that fruits. He understood that all fruits came directly from Allah.
Suddenly he think Allah can give baby, all doors are closed, but he can give. I'm old man now, but he can give. My my wife no chance to get baby, but he can give. Ask to Allah. Allah says in Quran, Hunalika da'a Zakaria Rabba. Allah give you a baby boy because of this. This is a big lesson as when we have opportunity for good deeds, have to do that season, have to use that opportunity quickly. If we missed, cannot get again. இப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்நாளில் எடுத்துக்கொண்டாலும் அது நமக்கு மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது என்பதை நாம் எடுத்துக்கொண்டாலும், இன்னும் பல்வேறு செய்திகள் வரலாற்றினுடைய நிழல்களில் நாம் பார்க்கிற போது வாய்ப்புகள் கிடைக்கிற போது அதை பயன்படுத்தி கொண்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பார்த்தோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உண்டான வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு கிட்டத்தட்ட இத்தனை ஹதீசுகளை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நபியோடு வாழ்ந்த சுஹ்பத்தோடு தோழமை கொண்டிருந்த காலம் என்று சொன்னால் மூன்றே வருடங்கள் தான். மூன்று வருடத்தில் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் அறிவிப்பு செய்யாத ஹதீசுகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் எப்படி இத்தனை ஹதீசுகளை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள்? அதில் பல காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒரு காரணம் என்னவென்றால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியின் துவாவை பெற்றார்கள். ஒரு மூன்று சஹாபி அமர்ந்திருக்கிறார்கள், துவா செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹை பற்றி திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். என்ன செய்து கொண்டிருந்தீர்களோ அதை தொடருங்கள், அதை நிப்பாட்ட வேணாம் நாங்க. இப்போது இரண்டு சஹாபி துவா செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி துவா செஞ்சாங்கன்னா, அவங்களுடைய நேரம் வருது. ரெண்டு சஹாபி ஏற்கனவே துவா செஞ்சுட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லி விட்டார்கள். நபி அவர்களுடைய ஆமீன் என்பது மிக முக்கியத்துவத்தை பெறுகிறது என்பதை உணர்ந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் கேட்ட துவா என்னவென்றால், முன்னால இந்த ரெண்டு சஹாபாக்கள் கேட்ட அந்த துவாவை எனக்கும் நானும் கேட்கிறேன், அதை எனக்கு தருவாயாக என்று சொல்லிவிட்டு கூடுதலாக கேட்டார்கள், மறக்காத கல்வி ஞானத்தை எனக்கு தருவாயாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றார்கள். சஹாபாக்களுக்கு அப்போது புரிந்தது, என்ன ஒரு அருமையான துவா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய சபையில் அமர்ந்திருந்து ஆமீன் சொல்கிறார்கள். துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு காலம் இது. கேட்கிற துவா எவ்வளவு மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொண்டு மற்ற இரண்டு சஹாபாக்களும் எனக்கும் எங்களுக்கும் அந்த மறக்கடிக்கப்படாத கல்வி ஞானம் தருவாயா என்று நீங்கள் நபியே நீங்கள் துவா செய்வீர்களா, நாங்கள் துவா செய்யறோம், நீங்க ஆமீன் சொல்லுங்க என்று சொல்லுகிற போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களை முந்தி விட்டார். அந்த வாய்ப்பை அவர் முதலாவதாக பயன்படுத்தி கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் ஹதீஸ்களினுடைய கிதாபுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பள்ளிவாசலிலே மஸ்ஜிதுகளிலே ஜமாத் என்பது நடக்கும். குறிப்பிட்ட அந்த நேரத்தினுடைய ஜமாத் தொழுகை என்பது மிக முக்கியமானது. அந்த வாய்ப்பை ஜமாத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை இழந்தவர்கள் இழந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு நம்மள்கிட்ட அப்படி ஒரு ஜமாத்தை நம்ம விட்டுட்டா நம்மள்கிட்ட என்ன ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, ரெண்டாவது ஜமாத் நடத்திக்கலாம், ஜமாத் நன்மை கிடைச்சிரும்ல. மூணாவது ஜமாத், நாலாவது ஜமாத்லாம் நடத்திக்கலாம், ஜமாத்தினுடைய நன்மை கிடைத்து விடுகிறது, இருபத்தேழு மடங்கு நன்மை எனக்கு கிடைத்து விடுகிறது என்று. அப்போது பள்ளிவாசல் நடக்கக்கூடிய முதல் ஜமாத்தில் கலந்து கொண்டவர்கள், அதுல சில ரெண்டு ரக்காத்து மூன்று ரக்காத்து தாமதமாக வந்து தொழுதவர்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத நன்மையா இரண்டாவது ஜமாத்தில் கிடைத்து விட போகிறது? யோசித்து பார்க்கிறோம். குறிப்பிட்ட அந்த நேரத்தில் கலந்து கொள்ளப்படுகிற அந்த ஜமாத்தினுடைய நன்மைகளை தான் முழுமையாக கிடைக்கிறதே தவிர, அதை விட்டு விட்டு நாம் எத்தனை ஜமாத்துகள் நடத்தினாலும் கூட்டாக தொழுதாலும் இருபத்தி ஏழு வருடம் நடங்கு நன்மையை எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்படி இருக்கிற போது இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த தவறியவர்கள் இருக்கிறார்களே, அதை இழந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். Some brothers missed first Jamaat and they make second, third, fourth Jamaat because they want advantage of Jamaat. All knows Jamaat prayer twenty-seven times better than praying alone. But you know what, uh, who want twenty-seven times sawab have to join first Jamaat. If you missed it, you missed sawab. Cannot get in second, third, fourth Jamaat surely. And it is also decreasing value of Jamaat. அதன் மூலமாக நான் முதல் ஜமாத்தினுடைய மதிப்பையும் மறைமுகமாக நாம் இழக்கச் செய்கிறோம் என்கிற செய்தியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டம் அதிகமாக இருக்கிறது, அதனால ரெண்டு ஜமாத், அது வேற விஷயம். இங்கே வாய்ப்புகள் கிடைக்கிற போது அந்த குறிப்பிட்ட நேரம் நாம் தவறிய அந்த நேரத்தை விட்டுவிட்டு, சேர வேண்டிய அந்த நேரத்தை விட்டுவிட்டு இன்னொரு நேரத்தில் நாம் வந்து கொள்ளலாம், எப்போது வேண்டுமானாலும் போகலாம், ஒரு நாலு பேர் கூட சேர்ந்து போனா ஜமாத் நன்மை கிடைச்சிருதே என்று சொல்லுகிற போது நாம் ஜமாத்தினுடைய அந்த பள்ளிவாசல் நடக்கக்கூடிய அந்த ஜமாத்தினுடைய கண்ணியத்தை இழக்க செய்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான விஷயங்கள் வாய்ப்புகள் பயன்படுத்த தவறப்படுகிற போது எத்தனையோ பேர் புலம்புகிறார்கள் அல்லவா, எனக்கு தாய் இருந்தார்கள், தந்தை இருந்தார்கள், அவர்கள் இருக்கிற போது சரியாக நான் கவனிக்கவில்லை என்கிற புலம்பல் ஏதேனும் ஒரு பயனை தருமா? இருக்கிற போதல்லவா அதை பயன்படுத்த வேண்டும். சுவனத்தினுடைய வாசல்கள் திறந்திருக்கிற போது பயன்படுத்த வேண்டுமே தவிர, என்னுடைய சகோதரர் இத்தனை ஆண்டுகள் இருந்தார், மனைவி மக்கள் இருந்தார்கள், தாய் தந்தையர்கள் இருந்தார்கள், நல்ல முறையில் நான் கவனித்திருக்கலாம், ஆனால் நான் அதை கவனிக்காமல் போய்விட்டேன் என்கிற புலம்பல் ஒருபோதும் உதவாது என்பதை நாம் எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அந்த வாய்ப்புகள் அது அடைக்கப்படுவதற்கு முன்னால் நாம் பயன்படுத்த வேண்டும் என்கிற யதார்த்தத்தை குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல் ஏராளமான ஹதீஸ்களின் மூலமாக ரபியத் இப்னு கஅபில் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்கிற அந்த சஹாபி அவர்களிடத்தில் கேட்கிறார்கள் அல்லவா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துவாவை நீங்கள் கேட்கிறீர்கள், நான் வேண்டுகிறேன் அல்லாஹ்விடத்தில், உங்களோடு நான் நான் நாளையில் சுவன் சுவனத்தில் உங்களோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று அந்த சஹாபி கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்காக துவா செய்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சரியான சந்தர்ப்பத்தை ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி நம்முடைய வாழ்நாளை நல்ல முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்வினுடைய அன்பை அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.